டைம்ல நம்மளுக்கு இந்த மாதிரி மக்கள் வந்து எல்லாரும் எல்லா ரிலீஜனாக உள்ள மக்களும் இந்தியாக்குள்ள வரலாம்னு சொன்னாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஆக்ட் பண்ணும்போது இது இந்தியாவோட ஐடியா ஆஃப் செக்குலரிசத்துக்கு எதிராக தானே இருக்கு.
அண்ணே, இதே பிரஸ் மீட்டு இதே போன்ற கேள்விகள் நீங்க எல்லாத்துக்கிட்டையும் கேட்பீங்க நான் நம்புறேன். நான் நம்மளது மட்டும்தான் ஹிஸ்டரி, ஜாகிரபி, சோசியாலஜி எல்லாம் தாண்டி போயிட்டு இருக்கோம். ஆனா இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஃபர்ஸ்ட் ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரைக்கும் நீங்க சொன்னது இருந்துச்சு. மாத்தினது யாரு? காங்கிரஸ். அப்ப ஏன் காங்கிரஸ்க்கு எதிராக அந்த குற்றச்சாட்டு நீங்க வைக்கல?
இப்போ
இதே இதே நான் கேள்விக்கு நான் வைக்கிறேன். இருபத்தாறு ஜனவரி nineteen fifty to first July nineteen seventy eighty seven by virtue of birth எல்லாரும் இந்தியாவினுடைய குடிமகன். எண்பத்தேழுல மாற்றம் வந்துச்சு. எண்பத்தேழுல இருந்து ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் இரண்டாவது மாற்றம், ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து மூன்றாவது மாற்றம். நீங்க காங்கிரஸ் கேட்கலாமே, அன்னைக்கு ஆட்சியில் இருந்தவங்களை ஏன்னா நீங்க மாத்துனீங்க, நீங்க மாத்திருக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஒரே சட்டம், யார் வேணாலும் இந்தியாக்குள்ள வரலாம், யார் வேணாலும் இந்தியாவில குடியுரிமை எடுத்துக்கலாம். அண்ணா இது அமெரிக்காவில் நீங்க கேட்க முடியுமானே? அல்லது இதே வந்து யூரோப்பிய நாடுகளை கேட்க முடியுமானே? இல்லை.
சார், நம்ம இங்கே உட்காந்துட்டு அங்க வந்து
நம்முடைய நாடு, நம்முடைய இல்ல கேளுங்க, நியாயமான கேள்விதான். நம்முடைய நாடு, நாம் சட்டத்திட்டங்களை வழிவகுக்கிறோம். நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி பேர் இங்க இருக்கும். இருநூறு கோடி ஆக்கணும் நீங்க நினைச்சாலும் சந்தோஷம் தாங்கண்ணே. நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி பேர் இருக்கும். அப்பப்ப இந்த நாடு அந்தந்த காலகட்டத்திற்கு தேவையான முடிவை எடுத்திருக்கின்றார்கள். நான் இன்னைக்கு காங்கிரஸ் கிரிட்டிசைஸ் பண்ணலங்கண்ணே. நைன்டீன் எயிட்டி செவன்ல ஏதோ ஒரு காரணத்திற்காக ஒரு முடிவை மாத்தினாங்க. ரெண்டாயிரத்தி மூன்றுல நாம் ஆட்சியில் இருந்த பொழுது ஒரு காரணத்திற்காக ரெண்டாயிரத்தி மூணுல அது மாறுச்சு. ரெண்டாயிரத்தி அஞ்சுல காங்கிரஸ் மறுபடியும் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் மறுபடியும் ஒரு மாற்றம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாம மாத்திருக்கோம். இது எல்லாமே அந்தந்த காலகட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு. அதனால் நான் நண்பரிடம் சொல்லுகின்ற ஒரே ஒரு பதில், யாருக்கும் எதிரானது இந்த சட்டம் கிடையாது. இது மத்திய அரசினுடைய முழு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய சட்டம். இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா சொல்றாங்க, நான் நிறுத்தி, எப்படி நிறுத்துவார் அவரு? நிறுத்துறதுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? நான் தமிழ்நாட்டுக்குள்ள விட மாட்டேன், இதை காத்து தமிழ்நாட்டுக்குள்ள விட மாட்டேன், இந்த காத்து டெல்லிக்கு போயிருச்சுன்னு சொல்ற மாதிரி இருக்கு. அதனால் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இது பட்டிக்குள்ள அகதிகளாக பட்டிக்குள்ள அடைஞ்சு கிடக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை வந்தவர்கள். ஏன்னா ஒரு பக்கம் அவங்களே மனுஷங்களா பாருங்கண்ணே, அவங்க கொண்டாடுறாங்கண்ணே. நேத்தெல்லாம் பார்த்து வெடி வச்சு ஸ்வீட் கொடுத்து அவங்களும் கொண்டாடுறாங்க. அவங்களும் மனிதர்கள் தானே. அவங்கள என்ன தவறு பண்ணாங்க? பார்ட்டிஷன் நடக்கும் பொழுது பாகிஸ்தான் நம்பி அங்க இருந்தாங்க, இந்துக்கள் இருந்தாங்க. அதன் பிறகு பாகிஸ்தான் தான் சொன்ன கருத்தை அங்கே நடைமுறைப்படுத்தவில்லை. அதன் பிறகு அவங்க வர்றாங்க. அவங்களை எப்படி நீங்க தடுப்பீங்கன்னா?
அவங்கள தடுக்கிறத பத்தி நம்ம பிரச்சனை இல்லை சார். அவங்க தடுக்கிறதுனா ஒரு ஒரு மதத்தை மட்டும் தடுக்கிறது தானே பிரச்சனை.
யாருக்குண்ணே எந்த அதிகாரம் கிடையாதுண்ணே. அண்ணே, முதலமைச்சர் கொஞ்சம் ஹிஸ்டரி புத்தகத்தை நல்லா படிக்கணும். ஸ்கூலுக்கு போயிருக்காரான்னு தெரியல. முதலமைச்சர் அவர்கள் ஸ்கூலுக்கு போயிருக்கும் பொழுது இந்த சிவிக் சயின்ஸ் ஒரு புக்கு சாப்டர் இருக்கும் ஹிஸ்டரியில. அந்த சிவிக் சயின்ஸ் பார்த்தீங்கன்னா union list, state list, concurrent list இருக்கும். அந்த மூன்றையும் படித்துத்தான் அரசியல் பிரமாணம் எடுத்து இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிறாங்க. அவருக்கு என்ன அதிகாரம்? மத்திய அரசுக்கு என்ன அதிகாரம்? மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இணைந்து என்ன அதிகாரம்? இதை தெரியாம ஒரு முதலமைச்சர், ஆனா எது நீங்க அப்போஸ் பண்ணுங்க, நோ ப்ராப்ளம். ஒரு முதலமைச்சரா அதை நான் எதிர்க்கிறேன், அரசியல் எதிர்க்கிறேன், பரவாயில்ல, அது ஒரு கருத்து. தமிழ்நாட்டுக்குள்ள விட மாட்டேன் சொல்வதற்கு முதலமைச்சருக்கு அதிகாரம் கிடையாது.
அப்படி என்றால் அவர் எடுத்த சத்திய பிரமாணத்துக்கு எதிராக அவர் போறார். இதை நான் எதிர்க்கிறேன், ஓகே, அரசியலா எதிருங்க, தப்பு கிடையாது, உங்களுக்கு ஒரு கொள்கை எங்களுக்கு ஒரு கொள்கை. அப்படின்னா முதலமைச்சருக்கு எந்த அளவுக்கு இந்திய அரசியல் சட்டம் தெரிந்திருக்கிறது அப்படிங்கிறது எனக்கு கேள்விக்குறியா இருக்கு.
இந்தியா வந்து ஒரு செக்யூலர் ஸ்டேட். ஒரு செக்யூலர் ஸ்டேட்ல குடியுரிமை கொடுக்கறதுக்கு மதத்தை அடிப்படையா வைக்கிறது வந்து நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய கூறு, அடிப்படை கூறுகளுக்கு.
அண்ணே, மதத்தை அடிப்படையா வைக்கலையே இல்லைண்ணே. நாம் என்ன சொல்றோம்னா, ரெண்டாயிரத்தி பதினான்கு டிசம்பர் முப்பத்தொன்றுக்கு முன்பு யார் வந்திருக்கின்றார்களோ, குறிப்பாக இந்த மூன்று நாடு அப்படி தான் சொல்லியிருக்கோம். இது வந்து ஓப்பன் எண்டட் சிட்டிசன்ஷிப் இல்லைங்கண்ணா. நீங்க ரெண்டாயிரத்தி பதினான்கு டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள வந்திருக்கும். நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வந்தீங்களா செல்லாது. அப்படின்னா நீங்க பதினாலு வருஷம் இருக்கணும், பதினோரு ஆண்டுகள் காத்திருக்கணும் உங்களுக்கு அந்த சிட்டிசன்ஷிப். இது வந்து one time one time single pass, ஒரே ஒரு முறை இதுவரை வந்தவர்களுக்காக கொடுக்கப்படக்கூடிய சிறப்பு சலுகை இது. ரெண்டாயிரத்தி பதினான்கு டிசம்பர் முப்பத்தொன்னு தான் கணக்கு. நம்முடைய குடியுரிமை சட்டத்திட்டத்துல மதத்தை வைத்து எங்கேயுமே இல்லை, இன்னைக்கும் இல்லை, நாளைக்கு இருக்க போறது.